நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் பூமிபாலன் கிரேஸ்மன். விரிவான செய்திகளுக்கு முன்னர் இன்றைய நாளுக்கான தலைப்பு செய்திகள். இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதல் நிலைமையை தொடர்ந்து யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. லஞ்சம் ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இந்த ஆண்டில் 2138 முறைப்பாடுகள். அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவுக்காக மேன்முறையீடு செய்யும் கால அவகாசம் இன்றுடன் நிறைவு. தேர்தல் முடிவுகள் எதுவாயினும் பிரதமர் பதவியிலிருந்து விலகுவதற்கான தீர்மானத்தை இதுவரை மேற்கொள்ளவில்லை என ஜப்பான் பிரதமர் தெரிவிப்பு. எதிர்வரும் 3 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிகளை இங்கிலாந்தில் நடத்துவதற்கு தீர்மானம். அவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். புத்தளத்தில் இருந்து கொழும்பு, காலி, ஹம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கடற்பிராந்தியங்களுக்கு செல்வதை தவிர்க்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவர்கள், கடல்சார் ஊழியர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்களில் காற்று மணத்தியாலத்திற்கு 60 தொடக்கம் 70 கிலோமீட்டர் வேகத்தில் அதிகரிப்பதால் இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கடற்பிராந்தியங்கள் கொந்தளிப்பாக அல்லது மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அந்த பிரதேசங்களில் கடல் அலையானது 2.5 தொடக்கம் 3 மீட்டர் வரையில் உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. புத்தளத்திலிருந்து மன்னார், காங்கேசன்துறை, திருகோணமலை ஊடாக வாகரை வரையான கடற்பிராந்தியங்களுக்கு செல்லும் போது அவதானமாக இருக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் மீனவர்கள், கடற்படையினருக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. இதேவேளை மேல் மத்திய மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையே மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல் சப்ரகமுவ, தென், வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மணத்தியானத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எதிர்கூறப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் இரு குழுக்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலை அடுத்து அந்த பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த பகுதியின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக 15 போலீஸ் அதிகாரிகள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் இரு குழுக்களுக்கிடையே மோதல் இடம்பெறுவதாக போலீசாருக்கு நேற்று பிற்பகல் அவசர அழைப்பொன்று கிடைத்துள்ளது. இதற்கமைய போலீசார் சம்பவ இடத்துக்கு சென்றபோது ஒரு தரப்பினர் மற்றொரு தரப்பினருக்கு சொந்தமான மோட்டார் சைக்கிளுக்கு தீ வைத்திருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதன்போது ஒரு தரப்பினரிடமிருந்து போலீசாருக்கு கற்பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் நிலைமையை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த பகுதியில் இரு குழுக்களுக்கிடையே அண்மை காலமாக இடம்பெற்று வந்த தகராறு நேற்று மோதலாக மாறியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது காயமடைந்த மூவர் வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இவ்வாறு சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்ட ஒருவர் சிகிச்சைகளின் பின்னர் வீடு திரும்பியுள்ளதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர். சம்பவம் தொடர்பாக இதுவரை 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அந்த பகுதியின் பாதுகாப்பினை உறுதிப்படுத்தும் வகையில் போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் ரோந்து பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு எதிராக எதிர்காலத்தில் வலுவான எதிர்க்கட்சி கட்டமைக்கப்படும் என ஐக்கிய குடியரசு முன்னணியின் தலைவர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவிக்கின்றார்.
ජනබලවේගයේ දක්ෂ පක්ෂ පිරිසක් ඉන්නවා.
ஐக்கிய மக்கள் சக்தியில் திறமையானவர்கள் இருக்கின்றனர். இதனை நாம் நிச்சயமாக கூறியே ஆக வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி ஆகியன ஒரு தீர்மானம் ஒன்றுக்கு வர வேண்டும். 1994ஆம் ஆண்டு முதல் அவர்கள் எதிர்க்கட்சியில் இருந்து வருகின்றனர். இன்னும் 30 ஆண்டுகளுக்கு எதிர்க்கட்சியில் இருப்பதா என்பதை அவர்களே தீர்மானிக்க வேண்டும். நாங்கள் கூறுகின்றோம், நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக, நாட்டின் அபிவிருத்திக்காக, நாட்டின் பொருளாதாரத்தை மேலும் வலுப்படுத்துவதற்காக தற்போதைய அரசாங்கத்தின் வேலை திட்டத்திற்கு எதிராக எதிர்காலத்தில் வலுவான எதிர்க்கட்சி கட்டமைக்கப்பட வேண்டும்.
කුසලතාපූර්ණ පිරිසක් ඉදිරියට ගේන්න අපි ඉදිරියේදී ප්‍රබල විපක්ෂයක් ගොඩනගනවා.
எந்தவொரு காலாவதியான அரசியல் கட்சியாலும் தற்போதைய அரசாங்கத்தின் ஆட்சியை சவாலுக்கு உட்படுத்த முடியாது என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்துள்ளார்.
අපි මේ රටේ දේශපාලනය කරන්නේ මේ රට හදන්න. අපට ඕන මේ රට ගොඩනගන්න.
நாம் இந்த நாட்டை கட்டியெழுப்புவதற்காகவே அரசியல் செய்கின்றோம். எமக்கு இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். முழு உலகத்திலும் மிகவும் சிறந்த நாடாக இந்த நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய தேவை எமக்கு இருக்கின்றது. இந்த நாட்டிற்காக நாங்கள் மூலோபாய தவறுகளை செய்ய மாட்டோம். அனைத்து தவறுகளுக்கும் எதிரான ஒரு கலாசாரத்தை இப்போது நாம் உருவாக்கியுள்ளோம். எங்கள் ஆட்சியை எந்த காலாவதியான அரசியல் கட்சியும் சவாலுக்கு உட்படுத்த முடியாது. திருட்டு அல்லது ஊழலிலும் நாம் ஈடுபட மாட்டோம். இந்த மாற்றத்தால் தோல்வியடைந்தவர்களினால் வாழ்நாள் முழுவதும் மீண்டும் அரசியல் செய்ய வேண்டி ஏற்படாது.
සමාජයට කරලා ජනාධිපතිතුමාගේ ඉඳලා ප්‍රාදේශීය සභා මන්ත්‍රී දක්වා අපි ඒ වෙනස් කරනවා.
அஸ்வசும நலன்புரி கொடுப்பனவு திட்டத்திற்காக மேன்முறையீடு செய்வதற்காக வழங்கப்பட்டிருந்த கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைய உள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. தற்போது இரண்டாம் கட்டத்தின் கீழ் அஸ்வசும பயனாளர்களிடமிருந்து சுமார் 30,000 மேன்முறையீடுகள் கிடைத்துள்ளதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதற்கமைய இன்றைய தினத்திற்கு பின்னர் குறித்த மேன்முறையீடுகள் பிரதேச செயலகங்களில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள மேன்முறையீட்டு குழுவினூடாக மீளாய்வு செய்யப்பட உள்ளது. மீளாய்வின் பின்னர் நாட்டில் உள்ள அனைத்து பிரதேச செயலக செயலணிகள் ஊடாக குறித்த மேன்முறையீடுகள் நலன்புரி நன்மைகள் சபைக்கு அனுப்பப்படும். இதன் பின்னர் பயனாளர்களை தெரிவு செய்து நலன்புரி கொடுப்பனவை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் 2138 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்வதற்கான ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டின் ஜனவரி 1ஆம் தேதி முதல் மே 31ஆம் தேதி வரையிலான காலப்பகுதிக்குள் கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் 1583 முறைப்பாடுகள் முறைப்பாட்டு குழுவுக்கு முன்வைக்கப்பட்டுள்ளன. குறித்த காலப்பகுதிக்குள் 44 சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இதன்போது 31 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் லஞ்ச விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்களில் 8 போலீஸ் அதிகாரிகளும் உள்ளடங்குகின்றனர். கடந்த 6 மாதங்களுக்குள் லஞ்சம், ஊழல், சொத்துக்கள் பொறுப்புகளை வெளிப்படுத்தாமை, முறையற்ற விதத்தில் சொத்துக்களை ஈட்டியமை உள்ளிட்ட குற்றச்சாட்டுகள் தொடர்பில் மேல் நீதிமன்றத்தில் 42 வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. குறித்த காலப்பகுதிக்குள் 45 பேர் குற்றவாளிகளாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். காலை நேர பிரதான செய்திகளில் அடுத்து சர்வதேச செய்திகளின் தொகுப்பு. தேர்தல் முடிவுகள் எதுவாயினும் பிரதமர் பதவியிலிருந்து தான் விலகுவதற்கான தீர்மானங்கள் இதுவரை எடுக்கவில்லை என பிரதமர் சிஹேரு இசிபா தெரிவித்துள்ளார். ஜப்பானின் பாராளுமன்ற மேலவை தேர்தலின் பெரும்பாலான முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பொருட்களின் விலை உயர்வு, அமெரிக்காவின் வரி விதிப்பு ஆகியவற்றின் பின்புலத்தில் மேலவைக்கு பிரதிநிதிகளை தெரிவு செய்வதற்கான தேர்தல் நடைபெற்றது. நிலையில் பதவி விலகுவது குறித்து தான் தீர்மானம் எடுக்கவில்லை எனவும் நாட்டின் பொருளாதாரம், வர்த்தக பேச்சுவார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் வழங்குவதாகவும் அவர் கூறியுள்ளார். மேலும் தற்போதைய தேர்தல் முடிவுகளை தாம் ஏற்றுக்கொள்வதாகவும் பிரதமர் சிஹேரு இசிபா தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற மேலவை தேர்தலில் பிரதமர் சிஹேரு இசிபாவின் லிபரல் ஜனநாயக கட்சி பெரும்பான்மையை இழந்தது. கடந்த ஆண்டு நடைபெற்ற கீழ் சபை தேர்தலிலும் ஆளும் லிபரல் ஜனநாயக கட்சி ஏற்கனவே பெரும்பான்மையை இழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. 248 ஆசனங்களை கொண்ட ஜப்பானின் பாராளுமன்ற மேலவையின் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள ஆளும் கட்சிக்கு 50 ஆசனங்கள் தேவைப்பட்டுள்ளன. நிலையில் மேலும் ஒரு முடிவுகள் மாத்திரம் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் 47 ஆசனங்களை மாத்திரமே ஆளும் கட்சி பெற்று பெரும்பான்மையை இழந்துள்ளது. காசாவில் நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற வாகனங்கள் மீது இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலில் 36 பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். உத்தரவுகளை மீறி செயற்பட்டமையால் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் துப்பாக்கி சூடு நடத்தப்படுவதற்கு முன்னர் எவ்வித எச்சரிக்கை அறிவித்தல்களும் இஸ்ரேலினால் விடுக்கப்படவில்லை என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இஸ்ரேலிய தாக்குதல்களினால் காசாவில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை 58,000 அதிகரித்துள்ளது. காசாவின் சில பகுதிகளில் உள்ள மக்களை அங்கிருந்து வெளியேறுமாறு இஸ்ரேலிய படையினர் மீண்டும் உத்தரவிட்டுள்ளனர். இதுவரை இஸ்ரேலிய படையினர் தமது செயற்பாடுகளை முன்னெடுக்காத காசாவின் மத்திய பகுதியிலேயே மக்களை வெளியேறுமாறு உத்தரவு விடுக்கப்பட்டுள்ளது. ஏனைய பகுதிகளிலிருந்து இடம்பெயர்ந்த மக்களே இந்த பகுதிகளில் வசிப்பதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இஸ்ரேலிய படையினர் வானிலிருந்து துண்டு பிரசுரங்களை வீசுவதனூடாக மக்களுக்கு இந்த அறிவிப்பை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த பகுதிகளில் இஸ்ரேலிய படையினரால் விரைவில் தாக்குதல் நடத்தப்படலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
தென்கொரியாவில் பெய்து வரும் பலத்த மழையினால் ஏற்பட்டுள்ள அனர்த்தங்களில் சிக்கி 14 பேர் உயிரிழந்துள்ளனர். 12 பேர் வரை காணாமல் போயுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மழையினால் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் இந்த உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. இதனிடையே 10,000 பேர் வரை பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. கடந்த புதன்கிழமை முதல் 41,000க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கான மின் விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் 3 உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் கிரிக்கெட் தொடரின் இறுதிப் போட்டிகளை இங்கிலாந்தில் நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2027, 2029, 2031 ஆண்டுகளில் நடைபெறவுள்ள உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி இங்கிலாந்தில் நடைபெறவுள்ளதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை அறிவித்துள்ளது. கடந்த 3 இறுதிப் போட்டிகளும் இங்கிலாந்தில் வெற்றிகரமாக நடைபெற்றதை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. 2027 ஆண்டு முதல் இறுதிப் போட்டிகள் இந்தியாவில் நடத்தப்படலாம் என தகவல்கள் வெளியாகியிருந்த நிலையில் இந்த அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.